Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னீர் பட்டர் மசாலா தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் ஒரு பத்து பன்னெண்டு முந்திரியும் நாலு பெரிய வெங்காயமும் அது கூட ஒரு சின்ன அளவுக்கு பட்டைங்க, ஒரு நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அவ்வளோதான் நான் இதில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இதை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி இருக்கணும்னா இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர், இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வழவழன்ட்டு இருக்கணுங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதை இதை அரைச்சிட்டதுக்கு அப்புறம் இதை தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ இந்த தக்காளியையும் நம்ம கட் பண்ணி போட்டு அரைச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாலு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ நாலு தக்காளியும் நான் கட் பண்ணி போட்டு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் நான் நைஸாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் ஸ்ட்ரக்சர் இருக்கணும். இதுவும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தக்காளியையும் நைஸாக அரை அரைக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணுங்க. நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு பெரிய அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அடிகனமான பாத்திரம் வச்சு ஆயிலை விட்டுட்டு ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன் நான். நாலு ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு பட்டையும் நாலு லவங்கங்க. இப்போ காஞ்சிருச்சு. நீங்கள் பாருங்க, ரெண்டு பட்டை நாலு லவங்கம் இருக்கு. இதையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதனோட இதை ஆட் பண்ணிட்டு நல்லா இது காயட்டோங்க. இது கொஞ்சம் பொரிஞ்ச உடனே இப்போ ரெண்டு பிரிஞ்சி இலையை நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இந்த ரெண்டு பிரிஞ்சி இலையும் இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இதுவும் காஞ்சிருச்சு. இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்க ஆனியனை இதனோட ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி கைவிடாமல் நல்லா கிளறிட்டே வாங்க. நீங்களும் அடிகனமான பாத்திரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு அடி பிடிக்காது. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கிளறி விட கிளறி விட இது கலர் மாறிட்டே இருக்கும். லைட்டாக ஆனியன் ஆனியன் கொஞ்சம் கலர் மாறட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஆயில் உங்களுக்கு தெரியுதா? நல்லா சைட்லெல்லாம் ஆயில் ஆயில் வந்து அப்படியே வெளியே வரும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இதை கொஞ்சம் மாறின உடனே கலர் மாறினதுக்கு அப்புறமா நம்ம இதனோட தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும். நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா மாறிடுச்சு. தக்காளியை நான் ஆட் பண்ணிட்டேன். தக்காளியை நல்லா ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா கிளறி விடுங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்ட்ரக்சர் மாறிடும். இது கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கலர் கிடைக்கிது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளி போட்டிருக்கிறதுனால இது வந்து சட சட சடன்னு அடிச்சிட்டே இருக்குங்க. மேலே பற்ற போது கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க. சரி, கொஞ்சம் லோ ஃப்ளேமில் நம்ம இப்போ ஸ்டவ்வை வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பன்னீரை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் அதனால் பன்னீரை கட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு நெய் காஞ்சதுக்கு அப்புறமா நெய் நல்லா காயட்டோங்க. நெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க பன்னீரை அதில் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா டோஸ்ட் பண்ணிக்கலாங்க. நிறைய டோஸ்ட் பண்ணிங்கனாலும் ஃபுல்லாக உடஞ்சிருங்க. அதனால் சும்மா லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயமும் தக்காளியும் நல்லா சுருங்கி வந்திருக்கு ஓரளவுக்கு. இப்போ இன்னும் நல்லா கொஞ்சம் சுருங்கி வரட்டும். எண்ணெய் எல்லாம் வெளியே வரணுங்க. இதில் இருந்து எல்லா எண்ணெயும் அப்படியே வெளியே வரும், நமக்கு தெரியும். அப்போ அந்த நேரத்தில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் இதுக்கான சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சால்ட் ஆட் பண்ண உடனே நல்ல ஒரு ஸ்மெல் வருங்க. நமக்கு நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சுருண்டுருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிலும் வெளியே வக வர ஆரம்பிச்சிரும். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். அடிகனமான பாத்திரம் வச்சு செஞ்சிங்கன்னா, முதல் முறையாக செய்கிறவங்களுக்கு அடிகனமான பாத்திரத்தை வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாவே வருங்க. பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் மாறி இருக்கு. ஆயில் எல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக ஆகணுங்க, பாத்திரத்தில் ஒட்டாது. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மாத்திரம் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளோட ஸ்மெல் எல்லாம் போகணுங்க. ஆல்ரெடி நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா ஆட் பண்ணிட்டோம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை அரைச்ச தண்ணி, அரைச்சதை ஜாரெல்லாம் கழுவி அந்த தண்ணியையே அப்படியே நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு உங்களுக்கு தேவையான ஸ்ட்ரக்சர் எவ்வளோ தண்ணி வேணுமோ இந்த எந்த அளவுக்கு வேணுமோ பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு ஓகே. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கெட்டியாக வேணும்னாலும் தண்ணியை கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கொதிக்குது. இந்த டைமில் உங்களுக்கு இன்னும் எவ்வளோ தேவையோ உப்பு செக் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம உப்பையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கொதிச்சு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அடிக்கனமாக திரும்ப திரும்ப நான் சொல்கிறதுனா அடிகனமான பாத்திரமாக இருக்கிறதுனால தான் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இங்கே பாருங்கள், கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள் நல்லா. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க டோஸ்ட் பண்ணி வச்சிருக்க நம்மளோட பன்னீரையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள் நல்லாவே வந்துருச்சு. அதனால நான் பன்னீரையும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் நல்லா கொஞ்ச நேரத்துலேயே பன்னீர் நல்லாவே வெந்துருங்க. பன்னீர் வேகிறதுக்கு நிறைய டைம் எடுக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு பபிள்ஸ் வர அளவுக்கு கொதிக்கிட்டோங்க. இந்த டைமில் கஸ்தூரி மேத்தி தாங்க நான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், இதை நல்லா கையில் க்ரஷ் பண்ணிக்கோங்க. க்ரஷ் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. நல்ல ஒரு ஸ்மெல் கொடுக்குங்க. நம்ம ஹோட்டலில் வாங்குற மாதிரியே இருக்கும். ஹோட்டல்ஸ் ஹோட்டலை விட நல்லாவே இருக்குங்க. இன்னும் ஒரு முறை நீங்கள் ஹோட்டலில் போயிட்டு வாங்கவே மாட்டீங்க. இதை மட்டும் செஞ்சு பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ஹோட்டலில் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் வந்துருச்சுங்க இதுக்கு. அவ்வளோதாங்க, இது ஆல்மோஸ்ட் ரெடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள் எப்படி பபிள்ஸ் வருது. இப்போ நல்லா வெந்துருச்சு. பன்னீரும் நல்லா வெந்துட்டுருக்கோங்க. சாஃப்டாக இருக்கும் பன்னீரும். ரொம்ப போட்டு வேக வச்சிடாதீங்க. இது கரெக்டான பதமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே டோஸ்ட் ஆயிடுச்சுங்க. நல்லா கலரும் சேஞ்ச் ஆயிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. என்கிட்ட நாட்டு சக்கரை இருந்துச்சு. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இதுதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியில் இதை ஆட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. வெல்லமோ இல்லை நாட்டு சக்கரையோ கண்டிப்பாக கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லா கிடைக்கும். பன்னீர் பட்டர் மசாலா அப்படின்னாலே ஒரு லைட்டான இனிப்பு டேஸ்ட் இருக்குங்க. இல்லை அதுதாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா முதல்ல லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஸ்டேஜில் நான் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய்யோட ஸ்மெல் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால நான் இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. அந்த சூட்லேயே அது மெல்ட் ஆகி ரொம்ப ஒரு நல்ல ஸ்மெல் இருக்குங்க. இந்த அரோமா ரொம்ப நல்லா இருக்குங்க. பன்னீர் பட்டர் மசாலாவோட ஸ்மெல்லே ரொம்ப ஏன் நல்லா இருக்கு. பட் இந்த நெய்யும் சேர்த்துட்டோன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு கலைப்பூரி செஞ்சுருந்தேன். அதனோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு ஸ்நாக்ஸுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.